எண்ணத்தில் உயர் கோட்பாடுகளை வேரூன்றச் செய்த உங்களுக்கு எங்கள் நன்றி. மனித மனங்களில் அமைதி மற்றும் நல் எண்ணங்களை உருவாக்கவும், ஜாதி, மத, இன, நிற பாகுபாடுகளை நீக்கி குற்றங்களை தடுக்கவும், சமூகத்தின் பொருளாதார ஏற்றத்தாழ்வுகளை நீக்கவும், மனித கோட்பாடுகளை எங்கள் மனதில் வேரூன்றச் செய்து அதற்காக அயராது பாடுபடவும், எங்கள் சேவையால் மனிதர்களும் குடும்பங்களும் தேசங்களும் இறையாண்மையுடன் ஒன்றுபட்டு வாழவும் அருள் புரிய அருட்கடலாம் உங்களிடம் அடிபணிந்து வேண்டுகின்றோம்.
முன்னிலை வகித்து இங்கு வந்திருக்கும் டாக்டர் மோகன சுந்தரி ஸ்ரீ குரு மருத்துவமனை அவர்களையும் உரிமையாளர் அவர்களையும் மற்றும் எங்களது உறுப்பினர்களையும் இந்த முகாமிற்கு வந்திருக்கும் தேர்வு செய்யும் எம்கே ஃபார்மா குரூப் அவர்களையும் மற்றும் இங்கு குழுமியிருக்கும் ஒவ்வொருவரையும் எங்கள் மணவை குயின் சார்பாக வருக வருக என்று வரவேற்று, இந்த முகாமில் நீங்கள் கலந்துக்கிறது மட்டும் பத்தாது, இது வந்து ரத்த சோகை கண்டுபிடிச்சிட்டாங்கன்னா என்ன பண்ணணும் இல்லையா? ரத்தம் இல்லைன்னா ரொம்ப கஷ்டம், மயங்கி விழுந்துருவாங்க, ஒரு வேலையும் செய்ய முடியாது. அப்போ அதுக்கு முக்கியமாக பிளட்டு நம்ம உடம்புக்கு தேவை. அதனால தான் அதை கண்டறிய சொல் நம்ம டெஸ்ட் பண்ணி தெரிஞ்சுக்கிட்டோம்னா கம்மியாக இருந்ததுன்னா மேம் வந்து விராலிமலை ரோட்டில் ஹாஸ்பிட்டல் வச்சுருக்காங்க, ஸ்ரீ குரு ம தெரியுங்களா? கேள்விப்பட்டிருக்கீங்களா?
குரு மருத்துவமனை.
அது ஹாஸ்பிட்டல் உங்கள் மேமோட தான். அங்கே உங்களுக்கு போனீங்கன்னா ட்ரீட்மெண்ட் பண்ணுவாங்க, நல்லா பார்த்து என்ன பண்ணலான்னு சொல்லுவாங்க. இப்போவே நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா, வயசு பிள்ளைங்க கொஞ்சம் எடுத்துக்கிட்டிங்கன்னா பின்னாடி நல்லாயிருக்கும். அதுக்காண்டி தான் அந்த முகாம் வந்து நாங்கள் Manavai Queens Rotary Club of Manavai Queens சார்பாக இந்த இடத்துல செய்கிறோம். இதை நீங்கள் இப்போ இப்போ டெஸ்ட் பண்ணிக்கிட்டீங்கன்னா பின்னாடி இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் ஃபோன் பண்ணி வர சொல்லி இன்றைக்கி நூறு நூற்றம்பது பேருக்கு டெஸ்ட் பண்ணுறதுக்கு அவங்க ரெடியாக இருக்கிறாங்க. இன்னைக்கு குளத்து வேலை இல்லாதனால தான் கொஞ்சம் வர முடியலன்னு மேம் சொன்னாங்க. இப்போ அவங்க நேற்றுலேருந்து அவங்க ரொம்ப ட்ரை பண்ணிட்டு இருந்தாங்க. Special thanks to Roslin ma'am. நீங்களும் இதை யூஸ் பண்ணிக்கோங்க. மற்றவங்களுக்கு ஃபோன் பண்ணி கூட வர சொல்லுங்கள். இங்கே ஒரு லெவன் ஓ கிளாக் வரைக்கும் இருப்போம், அதுக்கப்புறம் ஸ்கூல் போவோம். அதனால் நீங்கள் அதுக்குள்ளே யார் யார் வர சொல்ல முடியுமோ வந்து நீங்கள் பண்ணிக்கோங்க. Thank you.
அனைவருடைய நல்ல ஒரு விஷயத்தை முன்னெடுப்பதற்காக இங்க வந்து டாக்டர் மோகனசுந்தரி அவங்க வந்திருக்காங்க. அவங்களுக்கு நம்ம நம்ம ஊர் சார்புல ஒரு மிகப்பெரிய கைத்தட்டல் கொடுத்து அவங்கள வருக வருக அப்படின்னு நம்ம வந்து வரவேற்றுக்கிறோம். ஆஹ் இந்த மணவை குயின்ஸ் ரோட்டரி சங்கம் உங்க எல்லாருக்கும் தெரியும். ஓரளவுக்கு இந்த ஏரியால நாங்க நிறைய விஷயங்களை செஞ்சுட்டு இருக்கோம். முக்கியமா பெண்கள் சார்ந்து நிறைய விஷயங்கள் கொண்டு வரணும்னு நினைக்கிறோம். இன்னைக்கு இந்த ரத்த சோகை கண்டறியும் முகாம் அப்படிங்கிறத ஒண்ணு ஏற்பாடு பண்ணணும் அப்படின்னு நினைச்சது எதுக்குன்னா, பெண்களுக்கு நமக்கு வந்து நம்மளுடைய ரத்த சோகை எப்படி இருக்குங்கிறதே தெரியாம நிறைய பேருக்கு பிரச்சனைகளோட வரீங்க. ஒரு குழந்தை பேருனாலும் குழந்தை பேருக்கு கரெக்டா எல்லாம் ஓகே ஆகி வரும்போது நம்ம பிரசவம் பார்க்கும்போது என்ன ஆயிருது, ஹெச்பி கம்மியா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பிளட் ஏத்துற சுச்சுவேஷன்ஸ் வருது. மேம் வந்து அவங்களுடைய மருத்துவ சேவையில அஹ், நம்மளுடைய கைனகாலஜி டிபார்ட்மெண்ட்ல ரொம்ப அருமையா வந்து சேவை செஞ்சுட்டு இருக்காங்க. ஜிஹெச்லயும் மேம் இருக்காங்க. ஸோ நீங்க எப்பைனாலும் நம்மளுடைய ரோட்டரியில அவங்க மணவை குயின்ஸ்ல வந்து உறுப்பினரா இருக்காங்க. எப்பைனாலும் அவங்கள நீங்க போய் பார்க்கலாம். உங்களுக்கான எல்லா விஷயங்களையும் சலுகை பண்ணி கொடுக்கறதுல அவங்க ரெடியா இருக்கிறாங்க. அண்ட் இன்னைக்கு நம்மளுக்காக இந்த எம்கே ஃபார்மா இதை வந்து நீங்க போய் எப்பயுமே ஒரு பிளட் டெஸ்ட் எடுக்கிறதுனா எவ்வளவு காஸ்ட் ஆகும்னு தெரியும். இன்னைக்கு அந்த காஸ்ட்டை வந்து நம்ம குரு ஸ்ரீ குரு மருத்துவமனையும் அவங்களும் எடுத்துட்டு அதை வந்து நம்மளுக்காக பண்ணி பண்ணி கொடுக்கறதுக்காக வைக்கிறோம். Thank you so much. இந்த நேலையில நாங்க சொன்ன உடனே இப்ப மழைக்காலம், எல்லாருமே நூறு நாள் வேலை வேற இல்ல, தண்ணி போயிட்டு இருக்கு. ஸோ கொஞ்சம் கொஞ்சம் எல்லாருமே இருக்கிற நிலையில நாங்க சொன்ன உடனே எங்க உறுப்பினர் மற்றும் இந்த பஞ்சாயத்து தலைவர் ரோஸ்லின் அவங்க வந்து உடனே ஏற்பாடு செஞ்சு கொடுத்தாங்க. அவங்களுக்கும் இந்த வேலையில நன்றிகளை சொல்லிட்டு ஒரு சின்ன கௌரவித்தலோட நாங்க வந்து
நாங்கள்
அண்ட் எங்களுடைய மெம்பர் வச்சிருவாங்களோன்னு ஓடுறாங்க.
மெதுவா தூக்கி.
அப்படி கூட
பாப்பா ஏன் போறீங்க?